வணக்கம் மக்களே, உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கோரிக்கையை தமிழக அரசு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வீடியோ கோரிக்கை. என்ன காரணம், எதுக்கு இந்த வீடியோ கோரிக்கை அப்படின்றத பார்த்துக்கிருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்கள் அவமானப்படுவது, ஆட்டோ டிரைவர்கள் டிராஃபிக் போலீஸ் அவர்களால் ஃபைன் மேலே ஃபைன் போட்டு பாதிச்சு ஆட்டோவை விற்று ஒரு களவாணித்தனத்துக்கு போகிறது, ஒரு கஞ்சா விற்க போகிறது, இந்த நிலமை வந்து ஆட்டோ டிரைவர்களுக்கு வந்து ஏற்படுது. அது எங்கே அப்படின்றத இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். அதாவது ஆட்டோ இந்த டிரைவர் உடையில், ஆட்டோ டிரைவர்கள் உடையில் நம்ம தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் கம்பம் சிக்னலில் வந்து இந்த டிராஃபிக் போலீஸ் வந்து பெரிய அநியாயம் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடைகளில் வந்து மாமூல் வாங்குறது, பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட வந்து மாமூல் வாங்குறது. அதாவது பெரிய பெரிய முதலாளினா உங்களுக்கே தெரியும். அதாவது பெரிய பெரிய ஜவுளி கடையில் வந்து மாமூல் வாங்கிக்கிறது, அவங்க வாகனத்தை வந்து விட்டுறது, அது போன்று வந்து பெரிய பெரிய மணல் குவாரிகள், மணல் கொள்ளையர்கள் அவங்கள்ட்ட வந்து மாமூல் வாங்கிறது, அவர்களை விட்டுறது. அது போன்று ப்ரைவேட் பஸ்ஸு, அதாவது வந்து ப்ரைவேட் பஸ்ஸுக்கு ஒரு இவ்வளவு சீட்டில் ஆள் ஏற்றுறது ஒரு இது இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. ஏறு ஆரணம் வைக்கக்கூடாது, அதையும் மீறி ஏறு ஆரணம் வச்சுருக்காங்க. ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற ஆரணம் வச்சுருக்காங்க, அளவுக்கு மீறி ஆள் ஏற்றுறாங்க. இதே இது ஏன் சிட்டி பஸ்லேயே டவுன் பஸ்லேயும் அளவுக்கு மீறி ஆள் ஏற்றுறாங்க, மாணவர்களை ஏற்றுறாங்க, படியில் தொங்குறாங்க. இது போன்ற இதெல்லாம் வந்து இந்த டிராஃபிக் போலீஸ் வந்து விட்டுறாங்க, கண்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த ப்ரைவேட் பஸ்ஸில் ஓனர்கிட்ட வந்து அங்கே போய் இந்த கவரும் போயிடும். அதாவது மாமூல் வேட்டைகள் இது போன்று நடந்து கொண்டிருக்கிறது. கம்பம் சிக்னல் அந்த காவல் ஆய்வாளர்கள் வந்து பொன்ராம் பொன்ராஸ் இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரர்கள் மீது தான் பாய்ச்சலை விடுவார். அதாவது ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க, அதாவது கேமரா ஆன் பண்ணிக்கிறது, அந்த ஸ்கேன் பேசுகிறதே கிடையாது. ஆட்டோக்காரர்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லை, அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே ஃபைனு 4500 500. நான் ஓட்டின ஆட்டோ, ஏன்னா அந்த இடத்துல இருந்தால் தானே அந்த வழி தெரியும். இப்போ ஆட்டோ ஓட்டினா தானே ஆட்டோ டிரைவர்களுடைய வழி தெரியும். அதனால் வந்து அந்த ஆட்டோ போடுறது ஃபுல்லாகவே அந்த பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை, ஃபைன் தான், ஃபைன் மேலே ஃபைன் தான். அதாவது வந்து தமிழக அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க. இந்த ஃப்ரீ பஸ் விட்டதுனால எவ்வளோ பாதிப்பு தெரியுமா ஆட்டோக்காரர்களுக்கு? ரொம்ப ரொம்ப பாதிப்பு. ஏன்னா நான் இலவசம் அப்படின்றப்ப வந்து பெண்கள் வந்து அதிகமாக போயிடுறாங்க, எங்கே பஸ்ஸை நோக்கி போயிடுறாங்க. அப்போ வந்து வாடகைன்றது வராது. அப்போ என்ன அது டிக்கெட் போடுற நிலமை வருது. அந்த டிக்கெட் போடுற நிலமையிலையும் இந்த கம்பம் சிக்னல் டிராஃபிக் போலீஸ் பெரிய அராஜகம். அதாவது வந்து எங்கெல்லாம் மாமூல் வாங்குறத வாங்கிடுறாங்க. ஆனால் ஆட்டோக்காரர்கள் ஆட்டோ ஃபைன் மேலே ஃபைனு ஓட்டக்கூடாது அப்படின்ற நிலமை நிறையா வருது. அதுபோன்று இப்போ தமிழக அரசு வந்து மு க ஸ்டாலின் அரசு அவர்கள் வந்து இந்த ஃப்ரீ பஸ்ஸை விட்டதுனால எவ்வளவு பாதிப்பு ஆட்டோ டிரைவர்களுக்கு, ரொம்ப ரொம்ப பாதிப்பு தமிழ்நாடு முழுவதும். இப்போ மதுரையிலலாம் எவ்வளவு பாதிப்பு, எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா மாவட்டத்துலேயும் ஆட்டோ டிரைவர்கள் வந்து பாதிச்சு அவங்க வந்து கஷ்டப்பட்டு நல்லா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் எல்லாம் பார்த்துக்கிருப்பீங்க, மக்கள் பார்த்துக்கிருப்பீங்க. ஏன் எல்லா சமுதாய மக்களும் இப்போ எல்லா சமுதாயத்துலேயும் டிரைவர் இருப்பாங்க. அந்த டிரைவர்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு மனைவியோட தாலியை கூட விற்கிற நிலமை வந்து அதை விற்று ஒரு ஆட்டோ வாங்குவோம், அதுவுமே வந்து டிவிக்கு வாங்குவோம், வாங்கி ஓட்டுவோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருப்பாங்க. அதை வந்து ஃபைன் மேலே ஃபைனு 2500, 4500, 5500 இந்த மாதிரி போட்டால் அவர் வாழ்வாதாரம் பாதித்து டென்ஷன் ஆகி குடிக்க போவார். குடிக்க போகிறாரு, குடிச்சு அவர் குடும்பமே அழியுது. அப்போ அழியிறப்ப வந்து என்ன ஆகுது? அவர் குடும்பம் அழியிறப்ப என்ன ஆகுது? நாசமாக போயிடுது. அவர் வேலை இல்லாமல் தவிச்சுக்கு இருக்காரு. அந்த ஆட்டோ வாங்கி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு தமிழனுடைய ஆசையை மண்ணாக்குறது யார்? இந்த டிராஃபிக் போலீஸ். இந்த டிராஃபிக் போலீஸ் தான் ஆட்டோ டிரைவர்கள் வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அழித்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் வந்து பாதிச்சு ஒன்று ஆட்டோ டிரைவர்கள் கலாணித்தனம் பண்ணுவாங்க, இல்லை கஞ்சா விற்பாங்க. எங்கே இந்த நிலமை தான் மாறும். இப்போ இந்த டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்காங்களா? கரெக்டாகவே கிடையாது. அவங்களே மாமூல் வாங்குறதே அவங்களுடைய வேலை. பெரிய பெரிய இடத்துல மாமூல் வாங்கிக்கிறது. அப்படியே இப்போ மேலே அதிகாரியெல்லாம் ப்ரெஷர் பண்ணுவாங்க, ஏன் இந்த கேஸ் வரல அப்படின்றப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, பைக்குக்கு போடுவாங்க. ஹெல்மெட் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, அது இல்லை அப்படின்றத பைக்குக்கு போடுவாங்க. ஆட்டோ நெக்ஸ்ட்டு சேர் ஆட்டோ, அது போன்று லோடு டாடா ஏசி, இது போன்ற வாகனத்தை வந்து அதிகமாக வந்து, ஏன்னா அவன் வந்து கேள்வி கேட்க மாட்டான். ஆட்டோக்காரர்களும் இந்த டாடா ஏசி ஓட்டுற வாகன டிரைவர்களும் இவங்க பூராமே கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்டால் ஃபைன் மேலே ஃபைன். அப்போ இது போன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி கம்பம் சிக்னலில் வந்து இந்த அதிகாரிகள் பூராமே, டிராஃபிக் அதிகாரிகள் பூராமே வந்து ஆட்டோ டிரைவர்கள் வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று களவாணித்தனமாக போவேன், இல்லை கஞ்சா விற்று அழிஞ்சு போவேன், இல்லை குடிச்சிட்டு அழிஞ்சு போவேன். அதனால் தமிழக அரசுக்கு இந்த வீடியோ மூலமாக கோரிக்கை வைக்கிறோம். ஆட்டோ டிரைவர்கள் நிலைமை மிகவும் கேவலமாக போய்க்கிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். அந்த தமிழகத்தில் வந்து இவ்வளோ ஒரு அழிவு, ஆட்டோ டிரைவர்களுக்கு அழிவு சந்திக்க கூடுது அப்படின்றப்ப வந்து பெரிய அவமானம். ஏன்னா வெளியிலேருந்து வரவங்களை வாழ வைக்கிற தமிழ்நாடு, அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும் ஆட்டோ டிரைவர்களுக்கு இந்த நிலைமைனா டிராஃபிக் போலீஸ் பெரிய அநியாயம் பண்ணுறாங்க. அதுவும் கம்பம் சிக்னலில் பெரிய அநியாயம் பண்ணுறாங்க. ஃபுல்லாக கேஸு தான். எது இப்போ ஒரு நாளைக்கு வந்து அந்த ஆட்டோ ஓட்டுறது வந்து இப்போ அந்த ஓனர் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு அவங்க மனைவி தாலியை வைக்கிறாங்களோ செயினை வைக்கிறாங்களோ அதை வந்து ஆட்டோ எடுத்துருவார். எடுத்து அந்த ஸ்டாண்டில் இருந்து ஓட்டுறதுக்கு டிரைவர்னு இருப்பாங்க. அந்த டிரைவர் வந்து வாடகை கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும்? 400 ரூபா கொடுக்கணும். அந்த 400 ரூபாயை கொடுத்து அவர் டீசல் போட்டு அதை ஓட்டி அவருக்கு குடும்பத்துக்கு சம்பளத்தை எடுத்து எவ்வளவு அந்த எடுத்துகிட்டு போகிற சம்பளத்தை ஃபைனை போட்டு விட்டா அந்த சம்பளத்தை காட்டிலையும் ஃபைனு 2500, 4500, 3000, இப்படி ஃபைன் மேலே ஃபைன் போடுறப்ப வந்து அவன் வாழ்வாதாரமே பாதிச்சு களவாணித்தனம் பண்ணுவான், எல்லாமே பண்ணுவான், சட்டத்துக்கு புறம்பாக எல்லாமே செய்வான். அப்போ இதுக்கு காரணம் யார்? இந்த தமிழக டிராஃபிக் காவல் போலீஸ் தான். டிராஃபிக்கு போலீஸ் போக்குவரத்து காவல்துறை தான். இந்த போக்குவரத்து காவல்துறையினால தான் ஒரு நல்லவன் கூட ஒரு கெட்டவன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது என்ற இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். மீண்டும் மீண்டும் தமிழக அரசு, இப்போ ஆளுங்கட்சி மு க ஸ்டாலின் அரசுக்கு இந்த கோரிக்கை வீடியோவை அதிகமாக போய் சேரணும். அதனால் ஒட்டுமொத்த டிரைவர் மக்களும் அனைத்து மக்களுமே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு டிரைவர்களுக்கு கொடுமைகள் நடக்கும் இந்த நிலைமையை இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அதனால் அந்த இடத்துல இருந்தே நான் போய் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த டிராஃபிக் போலீஸ் செய்யும் அநியாயங்கள், அதாவது எல்லா இடத்துலையுமே இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய ஜவுளி கடையிலலாம் பூராமே மாமூல் வாங்கிடுவாங்க. இந்த டிராஃபிக் போக்குவரத்து காவல்துறை எல்லா இடத்துலையுமேங்க எல்லாத்தையுமே விட்டுறது. அதே மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறாருன்னு வச்சுருப்பாங்க. இதே ப்ரைவேட் பஸ்ஸில் நான் சொன்னது போல் எல்லாமே அளவுக்கு மீறி ஆள் ஏற்றுவாங்க. இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, இதெல்லாம் விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் மாமூல் போயிடும், இல்லை வாரம் வாரம் மாமூல் போயிடும். இந்த மாமூல்லாம் வாங்கிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறது, பாவம் ஏழைகளை போய் வாட்டை எடுக்கிறது. ஒரு கொத்தனார் வேலைக்கு போவார், அவரை போட்டு ஹெல்மெட்டு போட்டு வருவார். கொத்தனார் ஹெல்மெட்டு போட்டு வருவார். டிராஃபிக் போலீஸ் நிற்கிறாங்க அப்படின்ற ஹெல்மெட் போட்டு வருவார். அது அவர் சூழ்நிலை, ஏதோ இன்சூரன்ஸ் போடாமல் இருந்திருப்பார், ஏதோ போடாமல் இருந்திருப்பார். அதை போட்டு கேஸை போட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவர், அது சரக்கே அடிச்சிருக்க மாட்டாப்புலன்னு வைங்களேன், ஃபைன் மேலே ஃபைனு. அப்போ அவன் என்ன பண்ணுவான், ஐயோ ஃபைன் வாங்கிட்டோம், 500 ரூபா ஃபைன் வாங்கிட்டோம், 1000 ரூபா ஃபைன் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு போய் குடிக்க போயிடுவான். எங்கே ஒயின் ஷாப்பை பார்த்து டென்ஷன் ஆகி இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு தவறான வழியில் மக்களை செலுத்த விடுறதே இந்த டிராஃபிக் போக்குவரத்து காவல்துறை தான். முழுக்க முழுக்க அடித்து சொல்கிறேன், எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஒரு மனிதனை நல்ல வழியில் செலுத்தாமல் ஒரு கெட்ட வழிக்கு அனுப்புகிறதே இந்த போக்குவரத்து காவல்துறை தான். அதனால் தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கையை வீடியோவாக பதிகிறேன். அதிகமாக மக்கள் வந்து இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் போய் சேரணும். ஏன்னா ஒரு நல்லவனை, ஒரு நல்லவர்களை, ஒரு தமிழர்களை காப்பாற்றணும். இந்த அநியாயம் செய்யும் டிராபிக் போக்குவரத்து காவல்துறையை வன்மையாக ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் எப்படிப்பட்டவங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களாம் வந்து மக்களுக்கு தான், மக்களை வந்து ஒரு கஷ்டப்படுத்தக்கூடாது, மக்களோட மக்களாக இருந்து இந்த தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அப்படிப்பட்ட இந்த பூமியில், இப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிருக்காங்க. அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு கேள்வி கேட்டால் எனக்கு அதிகாரம் இருக்குது, உன்னை ஃபைன் மேலே போட்டு ஃபைன் போடுவேன், உன்னை வண்டியை ஓட்ட விட மாட்டேன் அப்படின்ற ஒரு அதிகாரம் பண்ணிக்கிருக்காங்க தேனி மாவட்டம் கம்பம் சிக்னலில். அந்த டிராஃபிக் போலீஸ் சட்டம் தன் கடமையை செய்யணும், தமிழக அரசு தன் கடமையை செய்யணும். ஏன்னா தமிழக அரசு வந்து மக்களுக்காகத்தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி நல்ல முறையில் நடக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா வாழ்வாதாரம் மக்கள், இந்த ஆட்டோ டிரைவர்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நடவடிக்கை எடுக்கலை, இந்த வீடியோவெல்லாம் இப்போ நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுவீங்க நம்புகிறேன். இது வந்து தமிழக அரசுக்கும் போய் சேரும்னு நம்புகிறேன். அப்படி பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அடுத்து வரும் எதிர்காலம் உங்கள் ஓட்டு டிரைவர்கள் போல நான் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் ஓட்டு யாருக்குன்னு. அதுபோன்று நம்மளுக்கான உருவாக்கப்பட்ட சங்கம் உயிர்காக்கும் டிரைவர் சங்கம் இருக்குது. அதில் இணைங்க. அதோடைய வாட்ஸ்அப்லாம் அனுப்புகிறேன், அந்த குரூப்பில் இணைங்க. பெரிய நம்மளுக்கான டிரைவருக்கான உரிமையை மீட்டெடுப்போம். அடுத்தடுத்த நம்மளுக்கான உரிமைகளை, நம்ம உரிமை குரலுக்காக நம்ம Maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.